ஹாய் வீவர்ஸ், இந்த முழு உலகத்திலும் முழு பிரபஞ்சத்திலும் விடையே காண முடியாத ஒரே ஒரு கேள்வி இருக்கின்றது என்றால், கான்சியஸ், யூனிவர்ஸ் கான்சியஸ் என்றால் என்ன? யூனிவர்ஸ் எப்படி இருக்கின்றது, இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்டாக இருக்கின்றது உள்ளது என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கின்றோம்? எமது பிரெயினிலா இந்த யூனிவர்ஸ் இருக்கின்றது? எமது பிரெயினின், அதாவது மூளையின் சிந்தனையின் காரணமாகத்தானா இந்த யூனிவர்ஸ் இருக்கின்றது? இந்த யூனிவர்ஸ் இருப்பதை மனிதர்களாகிய நாமும் எனிமலும் புரிந்து கொள்வதின் ஊடாகத்தானா இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆக இருக்கின்றது? அதாவது அது யூனிவர்ஸ் இவ்வாறே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது ஒரு கொஷன் ஆகும். ஒவ்வொரு, அதாவது மனிதராகிய தனித்தனி மனிதர்களாகிய நாம் திங்க் பண்ணுவதனால் தானே இந்த யூனிவர்ஸை புரிந்து கொள்கின்றோம் என்று சாதாரணமாக எமக்கு என்ன தோன்றுகின்றது. இப்பொழுது நாம் இங்கே இருக்கின்றோம், நாம் பூமியில் இருக்கின்றோம், இந்த சோலார் சிஸ்டத்தில் தான் வாழ்கின்றோம், அதில் ஒரு அங்கம்தான் பூமி. சோலார் சிஸ்டம் இந்த மில்கிவே என்ற கேலக்சியில் இருக்கின்றது. மில்கிவே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறிய அங்கம் போன்ற விடயங்களை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். அது மாதிரி தான் இந்த முழு பிரபஞ்சமும் இருளாக இருக்கின்றது, எம்டி ஸ்பேஸாக இருக்கின்றது, இடையிடையே நட்சத்திரங்களும் கோள்களும் இருக்கின்றன போன்ற விடயங்களை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். எம்மை சுற்றியுள்ள இந்த சூழல் தொடர்பாகவும் ஏனைய மனிதர்கள் தொடர்பாகவும் நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். நான் இருக்கின்றேன், நான் இருக்கவில்லை என்று எமக்கு தோன்றுகிறது. இதுவெல்லாம் தான் ஒரு கான்சியஸ்னஸ் என்று சாதாரணமான மொழியில், சைக்காலஜிக்கல் மொழியில் நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். என்றாலும் இந்த யூனிவர்ஸே ஒரு கான்சியஸ்னஸாகத்தான் இருக்கின்றது என்ற ஒரு புதிய தியரி காணப்படுகிறது. குவாண்டம் லெவலில் சென்று பார்த்தால் இந்த யூனிவர்சிட்டிக்கே ஒரு கான்சியஸ் இருப்பதாக தோன்றுகிறது. அதாவது எமது பிரெயினில் நாம் எண்ணிக்கொண்டிருப்பதனால் தான் இந்த யூனிவர்ஸ் இருக்கின்றது என்பது ஒரு பிலோசபிக்கலான தியரி ஆகும். அதாவது ஒரு சயின்டிஃபிக் தியரி அல்ல, பிலோசபிக்கலான தியரி ஆகும். அடுத்தது, இந்த யூனிவர்ஸ் நாம் எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் இருக்கின்றது. நாம் இந்த யூனிவர்ஸில் இருக்கின்றோம், நாம் இந்த யூனிவர்ஸ் இருக்கின்றது என்று எண்ணி பார்க்கின்றோம். அதாவது எமது பிரெயினில் உள்ள நியூரோன்கள் அதன் செயற்பாட்டுகளின் ஊடாக இந்த தோட்ஸ் என்பதை உருவாக்குகின்றன. அந்த தோட்ஸிற்கு சைக்காலஜிக்கல் ரீதியாக கான்சியஸ்னஸ் என்ற பெயரை இட்டுள்ளனர். கான்சியஸ்னஸ் என்றால் நனவு என்று கூறலாம். அதாவது நாம் தூங்கும்போது பாருங்கள், யூனிவர்ஸை பற்றி எமக்கு எதுவும் தெரியவில்லை, எமக்கு அக்கம் பக்கத்தில் யார் இருக்கின்றார்கள், என்ன நடக்கின்றது என்பது தெரியவில்லை. என்றாலும் நாம் விழித்திருக்கும் போது எல்லாம் தெரிகின்றது. இதுதான் கான்சியஸ்னஸ். எனவே இந்த விழித்திருப்பதனால் தான் இந்த யூனிவர்ஸை நாம் உணர்கின்றோமா என்பது ஒரு கொஷன். நாம் உணர்கின்றோமா இல்லையா என்பதையும் தாண்டி இந்த கான்சியஸ்னஸ் என்பது யூனிவர்ஸிடமே உள்ளது. யூனிவர்ஸ் என்றால் எல்லாம், நாம் உட்பட எல்லாமே யூனிவர்ஸ் தான். நட்சத்திரம் உட்பட, அந்த நட்சத்திரத்தில் உள்ள ஒரு பிளானட்டில், பூமி என்ற பிளானட்டில் வாழும் மனிதன் உட்பட, ஒரு சிறிய பாக்டீரியா உட்பட எல்லாமே ஒரு பிரபஞ்சம்தான், பிரபஞ்சத்தின் அங்கம்தான். எனவே இந்த முழு பிரபஞ்சமுமே ஒரு கான்சியஸாக ஏன் இருக்கக்கூடாது என்ற ஒரு குவாண்டம் லெவலில் ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. எனவே human consciousness, human mind consciousness என்பதையும் தாண்டி இந்த கான்சியஸ்னஸ் என்பது யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் என்று இப்பொழுது ஆய்வுகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த யூனிவர்ஸிற்கு கான்சியஸ் உள்ளது, யூனிவர்ஸிற்கு திங்க் பண்ணும் ஆற்றல் உள்ளது, அதாவது யூனிவர்ஸ் திங்க் பண்ணுகின்றது என்பதுதான் இங்கு அர்த்தம். ஆனாலும் இதை சயின்டிஃபிக் ரீதியாக இதனை ப்ரூவ் பண்ண முடியாது. யூனிவர்ஸ் திங்க் பண்ணுகின்றது என்பதை சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ண முடியாது. எவ்வாறாயினும் இது நாம் சிந்தித்து கொண்டே சென்றால் இது எம்மாலேயே இது உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சிலர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்ற ஒன்றில் சிலர் நுழைந்தவர்கள், அதாவது சாவை கண்டவர்கள் என்று கூறுவார்கள், இறப்பிற்கு அருகில் சென்று பிறகு உயிர் பிழைத்தவர்கள் என்று கூறலாம். அவ்வாறானவர்கள் சில விடயங்களை கூறுகின்றனர். அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸின் போது அவர்கள் இந்த யூனிவர்ஸ் தாம் தமது பிரெயினில் அல்ல அந்த திங்கிங் வருவது, தமது பிரெயின் தாம் என்ற அந்த உணர்வோ வேறு எங்கோ வெளியிலிருந்து வருவதாக உணர்ந்ததாக கூறியுள்ளார்கள். இது அவர்கள் கற்பனையாக கூறியதாக இல்லை. ஏனென்றால் பலரும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை அனுபவித்த ஒருவருடன் ஒருவர் தொடர்புள்ள இல்லாத பலரும் இதே கருத்தை தான் கூறுகின்றனர். எனவே தாம் ஏதோ ஒரு வேறு எங்கோ இருந்து தமது இந்த தாட்ஸ், தமது இயக்கங்கள், தாம் திங்க் பண்ணுவது, தாம் இந்த யூனிவர்ஸ் என்றால் தமது சுற்றுப்புறத்தை உணர்வது என்பது தமது பிரெயினையும் தாண்டி வெளியிலிருந்து வேறு எங்கோ இருந்து எல்லா இடத்திலும் இருந்து வருவதாக உணர்ந்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். மேலும் டிஎம்டி என்ற ஒரு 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 சைக்கோஆக்டிவ் ட்ரக் உள்ளது. அதனை யூஸ் பண்ணி சில ஆய்வுகளை மேற்கொண்டனர் விஞ்ஞானிகள். இந்த டிஎம்டி என்பது ஒரு இல்லீகல் ட்ரக் ஆகும் என்றாலும் ஆய்வுகளுக்காக இது விஞ்ஞானிகளினால் பாவிக்கப்படுகின்றது. இந்த டிஎம்டியை யூஸ் பண்ணியவர்களும் இவ்வாறான இந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் என்பதை உணர்ந்துள்ளனர். அதாவது அவர்கள் இந்த டிஎம்டியின் இன்ஃப்ளூயன்ஸில் இருந்தபோது என்ன நடந்தது என்றால், இந்த அவர்களது பிரெயினையும் தாண்டி ஏதோ ஒரு கான்சியஸ்னஸ், அவர்கள் திங்க் பண்ணுவது தமது பிரெயினினுள் அல்ல, தமது உடலில் அல்ல, உடலையும் தாண்டி வெளியிலிருந்து தான் அந்த தம்மை பற்றிய உணர்வு, தம்மை சுற்றியுள்ள இந்த யூனிவர்ஸ் பற்றிய உணர்வு எல்லாம் வருவதாக அவர்கள் ஃபீல் பண்ணி உள்ளனர். எனவே இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்றால், இந்த கான்சியஸ்னஸ் என்பது மனித உடலில் சைக்காலஜிக்கல் ரீதியாக, உயிரியல் ரீதியாக ஒன்றாக இருப்பதை விட அதனையும் தாண்டி இந்த யூனிவர்சிட்டிக்கே உரிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே யூனிவர்ஸின் ஆரம்பம், யூனிவர்ஸின் முடிவு, அந்த யூனிவர்ஸ் எவ்வளவு பெரியது என்பது, யூனிவர்ஸ் எங்கே ஆரம்பிக்கின்றது எங்கே முடிகின்றது என்பது, இந்த அனைத்து விடயங்களும் இந்த கான்சியஸ்னஸ்ஸாக இருக்கின்றது. எனவே யூனிவர்ஸ் ஒரு செல்ஃப் கான்சியஸ் உள்ள ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு பல தியரிகள் உண்டு. அது ஒவ்வொரு தியரியாக இப்பொழுது நாம் பார்ப்போம். ஹார்ட் ப்ராப்ளம் என்று டேவிட் சாமர்ஸ் என்பவரினால் ஒரு தியரி முன்வைக்கப்பட்டது. இதன்படி அவர் கூறுகிறார், நியூரோ சயின்ஸான, அதாவது பிரெயினில் எமது கான்சியஸ்னஸ் என்பது பிரெயினில் காணப்படும் எலக்ட்ரிக் சிக்னல்களினால் எமது கான்சியஸ்னஸ் ஏற்படுத்தப்படுகின்றது என்று நாம் உணர்கிறோம். ஆனால் அந்த கான்சியஸ்னஸ் அவ்வாறு எம்மை உணர செய்கின்றது. அதாவது அந்த கான்சியஸ்னஸ் வேறு எங்கோ இருந்து வந்து பிரெயினின் சிக்னல்களை தூண்டுகின்றது, பிரெயினின் நியூரோன்களை தூண்டுகின்றது. பிரெயின் தானாகவே அதனை செய்யவில்லை. யூனிவர்ஸில் இருந்து வந்த அந்த கான்சியஸ்னஸ் அதனை தூண்டுவதனால் அந்த பிரெயினில் இருந்து அது வருவதாக எமக்கு தோன்றுகின்றது என்று இந்த தியரியின் மூலம் அவர் கருத்துக்களை தெரிவிக்கின்றார். அடுத்து universe consciousness என்பதற்கு சப்போர்ட்டாகும் இன்னொரு முக்கியமான ஐடியா தான் பேன்பிசிசம் என்ற கான்சியஸ்னஸ் ஃபண்டமெண்டல் தியரி ஆகும். பேன்பிசிசம் என்பது கான்சியஸ்னஸ் மனிதர்களுக்கும் இந்த அனிமல்களுக்கும் மட்டும் அல்ல, அது ஸ்பேஸ் அண்ட் டைம் மாதிரியான ஒன்று. பேன்பிசிசம் என்பது என்னவென்றால், இப்பொழுது நாம் ஸ்பேஸ் டைம் என்று நாம் கதைத்துக் கொண்டிருக்கிறோம் தானே. ஸ்பேஸ் அண்ட் டைம் என்றால் எல்லாமே இந்த எம்டி ஸ்பேஸில் உள்ள எல்லாமே உள்ளடங்குகின்றன என்று கதைத்துக் கொண்டிருக்கின்றோமே, அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் தான் இந்த கான்சியஸ்னஸ், அல்லது இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் மாதிரி இன்னொன்று தான் இந்த கான்சியஸ்னஸ் என்பது. இதுதான் பேன்பிசிசம் என்ற தியரி கூற வருவதாகும். அடுத்து குவாண்டம் லெவலில் ஆய்வு செய்யும் விஞ்ஞானிகள். குவாண்டம் லெவல் என்றால் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், மிக சிறிய துணிக்கைகளில் லெவலில் ஆய்வு செய்யும், மைக்ரோ லெவலில், அணு லெவலில் சென்று ஆய்வு செய்யும் ஒரு விஞ்ஞானமாகும். இதன்படி பிரெயினில் காணப்படும் அந்த நியூரோன்களினால் தான் கான்சியஸ்னஸ் உருவாகின்றது என்றால், அந்த நியூரோன்கள் உருவாகியுள்ளது அணுக்களினால், அந்த அணுக்கள் உருவாகியுள்ளது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் போன்றவற்றினால். எனவே இங்கு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்பது எமது பிரெயினிலும் ஒரு மாதிரி தான் இருக்கின்றது, இந்த யூனிவர்ஸில் எல்லா இடங்களிலும் ஒரு மாதிரி தான் இருக்கின்றது. ஆகவே இந்த பிரெயின் என்று ஒரு விசேடமாக ஒரு ஓகனாக அதிலிருந்து கான்சியஸ் வருவதாக தோன்றினாலும் அது எல்லா இடத்திலும் அது மாதிரி தான் இருக்கின்றது. அந்த பிரெயினை அது தாக்குகின்றது, அதனால் அந்த பிரெயினிலிருந்து வருவதாக தோன்றுகின்றது என்று இந்த quantum consciousness என்ற தியரி சொல்கின்றது. அதாவது இந்த முழு பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்கு இந்த குவாண்டம் லெவலில் கான்சியஸ்னஸ், மிக சிறிய லெவலில் கான்சியஸ்னஸ் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றது. அது எமது பிரெயினினால் வருவதாக அது தோன்றுவதற்கு காரணம் அந்த பிரெயின் என்ற ஓகன் அதற்காக வடிவமைக்கப்பட்டு அது அந்த கான்சியஸ்னஸ் என்ற சிக்னல்களை பெறுவதாகவும் தாக்கப்படுவதாகும். உதாரணமாக எமது ஒரு செல்போனை எடுத்துக்கொண்டால் அது சிக்னல்களை வெளியிலிருந்து பெற்றுதான் அதன் மூலம்தான் நாம் அந்த தொடர்புகளை மனிதர்களுடன் பேசுவதாகட்டும் அல்லது இன்டர்நெட்டில் உலாவுவதாகட்டும் இவ்வாறான தொடர்புகளை நாம் மேற்கொள்கின்றோம். அது மாதிரி தான் இந்த கான்சியஸ்னஸ் என்பது எல்லா இடத்திலும் காணப்படுகின்றது, யூனிவர்ஸில் பறந்து விரிந்துள்ளது. அது பிரெயினை தாக்கும் போது பிரெயினினால் அது உறிஞ்சப்பட்டு நாம் பிரெயினிலிருந்து சிந்திப்பதாக உணர்கின்றோம். எனவே இந்த சிந்தனை என்பது கான்சியஸாக நாம் உணர்வது என்பது, சிந்தனை என்பது எமது சைக்காலஜிக்கல் ரீதியாக மட்டுப்படுத்தப்படக்கூடியது ஒன்று அல்ல. இது யூனிவர்ஸ் ரீதியாக மிக பறந்து விரிந்த அளவில் அது பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும் என்பதுதான் இங்கு இந்த வாதங்களின் தொகுப்பாக இருக்கின்றது. மேலும் மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்ட் கொஷன் என்பது, ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷன் என்பது, கான்சியஸ்னஸ் என்பது எப்பொழுதுமே உயிரினங்களை மையமாக கொண்டுதான் வருகின்றதா என்பது. அதற்கு இந்த universe consciousness என்ன சொல்கின்றது என்றால், இல்லை, உயிரினங்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அந்த கான்சியஸ்னஸ் என்பது இருக்கும். அது ஒரு ஸ்பேஸ் அண்ட் டைம் மாதிரி, அது ஒரு யூனிவர்ஸ் மாதிரி, அது எல்லா இடத்திலும் எங்கும் பறந்து விரிந்து காணப்படும் ஒன்று. எனவே இந்த உயிரினங்கள் இருக்கின்றதோ இல்லையோ, அது உணர்ந்து கொள்கின்றனவோ இல்லையோ, இந்த கான்சியஸ்னஸ் அப்படிதான் இருக்கும் என்பது இந்த ஒரு தியரியின் சாராம்சமாக உள்ளது. ஆகவே இதுவரை நாம் மிக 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 இந்த உலகத்தில் மற்றும் இந்த பிரபஞ்சத்திலேயே ஆன்சர் பண்ணுவதற்கு மிக மிக சிரமமான ஒரு கொஷனுக்கான சில விளக்கங்களை நாம் உங்களுடன் கலந்துரையாடினோம். அதாவது கான்சியஸ்னஸ் என்று நான் என்று நாங்கள் உணர்கின்றோமே, நான் இப்பொழுது இங்கிருக்கின்றேன், நான் இந்த இடத்தில் தான் இருக்கின்றேன், நான் இந்த வகையான ஒரு நபர் தான், நான் இந்த வேலையை தான் செய்கின்றேன், என்னை சுற்றி இந்த விடயங்கள் தான் இருக்கின்றன போன்ற உணர்வுகள் எம்முள் தோன்றுகின்றன. நான் என்ற அந்த உணர்வு தோன்றுகிறது, எப்பொழுதும் விழிப்பாக நாம் இருப்பதாக தோன்றுகின்றது. இவை அனைத்தும் கான்சியஸ்னஸ் என்று உணர்கிறோம். இந்த கான்சியஸ்னஸ் என்பது எமது மனதிற்குள் அல்லது எமது பிரெயினிற்குள், எமது மனது அல்லது பிரெயின் என்ற ஒரு ஓகனினால் உருவாக்கப்படுவதா, அல்லது அந்த ஓகன் வெளியிலிருந்து அந்த யூனிவர்ஸிலிருந்து அந்த யூனிவர்ஸே அந்த கான்சியஸ்னஸாக இருப்பதனால் அந்த யூனிவர்ஸில் ஸ்பேஸ் அண்ட் டைம் எவ்வாறு ஒரு அங்கமாக இருக்கின்றதோ, லைட் ஸ்பீட் எவ்வாறு ஒரு அங்கமாக இருக்கின்றதோ, அவ்வாறு இந்த கான்சியஸ்னஸ் என்பதும் ஒரு அங்கமாக இருந்து அது இந்த பிரெயின் என்ற ஸ்பெஷல் ஓகனை அது தாக்குவதனால், தூண்டுவதனால் அது இந்த பிரெயினிலிருந்து வருவதாக ஒரு மாயத்தோற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது. என்றாலும் அந்த கான்சியஸ்னஸ் என்பது பொதுவாக பறந்து விரிந்துள்ளது. அது உயிரினங்கள் அதனை உணர்ந்து கொள்ளும் போது அந்த குறித்த உயிரினம் அந்த யூனிவர்ஸை அறிகின்றது ஒழிய அந்த கான்சியஸ்னஸ் என்பது எங்கும் செல்வதில்லை, எப்பொழுதும் அவ்வாறே இருக்கும் என்பது இந்த ஆய்வுகளின் மூலம் ஓரளவு நிரூபிக்கப்பட்டு ஓரளவு ஆன்சர் பண்ணப்பட்ட உண்மையாகும். எனவே இந்த வீடியோனூடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்தது மிக சிக்கலான ஒரு கேள்விக்கான ஒரு சிக்கலான விடையாகும். இவ்வாறான மிக புரிந்து கொள்வதற்கு கஷ்டமான பிசிக்ஸ், சைக்காலஜி, அஸ்ட்ரானமி மற்றும் பயாலஜி தொடர்பான வீடியோக்களுக்காக தமிழ் மொழியில் காண்பதற்காக எம்முடன் இணைந்திருங்கள்.